உளுந்தங்கஞ்சி நிமிஷத்தில் செய்யறதுக்கு ஒரு கிலோ வெள்ளை உளுந்து தான் நல்லா வெயிலில் காய வச்சு சுக்கா ரெண்டு நாள் காய வச்சு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி நான் உளுந்த மாவுன்னு போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேன் ஆறு மாதத்துக்கு கூட. பாருங்கள், ஒரு கிலோ மாவு வாங்கிட்டு வந்தேன்னா நம்ம நிறைய டிஷ் இதில் பண்ணலாம். அதை நான் பின்னாடி உங்களுக்கு விவரம் தேவைன்னா நான் இந்த மாவுலேயே என்னென்ன செய்கிறதுங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்த மாவு எடுத்துக்கிறோம். இதை ஒன்றும் வறுக்கலை பண்ணல, இதை தான் உங்களுக்கு ஒரிஜினல் உளுந்தங்கஞ்சி. அதே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கிறோம், ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு கப் தண்ணி. கால் படின்னு சொல்லக்கூடியது நம்ம வீட்டில் அன்றாடம் புழங்குவோம் இல்லையா, அந்த இதில் ஒரு ஒரு கப் தண்ணி. நல்ல விஸ்குனாலேயோ இல்லை அந்த ஃபோர்க்குனாலேயோ இப்படி ஒரு பக்கமாக கிளறி விட்டிங்கன்னா கட்டிகள் இருக்காது. பச்சை தண்ணி தான் கீழே வச்சு தான் நம்ம ஊற்றுறோம். நம்ம எதில் மாவு எடுத்தோமோ அதுலேயவே ரெண்டு பங்கு தென்னங்கருப்பட்டியோ பனங்கருப்பட்டியோ தூள் பண்ணது எடுத்துக்கோங்க. இது மைல்டான சுவை இருக்கும். நீங்கள் மூணு பங்கு கூட எடுத்துக்கலாம் மாவு எடுத்து அதே ஸ்பூனில். இப்போ வச்சு கிளறுறோம். ஒரு ஒரு நிமிஷத்தில் பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டி வருது. இது கண்ணாடி பதமாக வரணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு கப்பில் நல்லா கண்ணாடி போல் வந்துடும். மூணு மூன்றரை நிமிஷத்தில் இப்படி வந்துடும். இப்போ நம்ம உப்பு மட்டும் சேர்த்து நீரிழிவு நோயாளிகளுக்கு உப்பு கஞ்சியாக கொடுக்கலாம். உளுந்தங்கஞ்சி நல்லா கொதித்து வந்தோன்னே நம்ம அந்த ரெண்டு பங்கு வெல்லத்தை போட்டுடுறோம். நல்லா கொதித்து அது பச்சை வாடை போனதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஊற்றுறோம். பாருங்கள், இது போல் இருக்கும். இது ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லெண்ணெய் அதில் பச்சை நல்லெண்ணெயை விடுறோம். அப்படியே அள்ளி சாப்பிட்டிங்கன்னா இதுதாங்க ஒரிஜினல் உளுந்தங்கஞ்சி, நம்ம பாரம்பரிய கஞ்சி. நாம் வந்து அந்த தோல் உளுந்தில் செஞ்சோம்னா ஃபைபர் நிறையா இருக்கும், அது டைஜஷனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உளுந்து செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேர காலம் பிடிக்கும். அதனால நீங்கள் தோல் உளுந்து ரொம்ப நல்லது. அதை இட்லி பொடியாக செய்து சாப்பிட்டுக்கலாம். இது போல் பச்சையாக நீங்கள் மா உளுந்தை அரைச்சி மாவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா முறுக்கு தட்டு வடைக்கு இந்த மாவை சேர்த்து செய்யலாங்க. ஒரு பங்கு பச்சரிசி மாவுக்கு கால் பங்கு இந்த உளுந்த மாவை போட்டு நல்லா உப்பு போட்டு கரைச்சி அஞ்சு ஆறு மணி நேரத்தில் குழந்தைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கலாம். இதே மெத்தடில் ராகி மாவுலையும் நீங்கள் செய்யலாம். உளுந்தங்களி செய்யலாம். ரொம்ப அருமையாக நான் லிங்க்கு கொடுக்குறேன். இதை வந்து உருண்டை பிடிக்கலாம். ஒரு டம்ளர் மாவை போட்டு இதே ஓரளவு பனங்கருப்பட்டியோ தென்னங்கருப்பட்டியோ நசுக்கி போட்டு ஒரு கால் டம்ளர் தேங்காயை நல்லா வதக்கி இதில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிடிச்சு ஆண் ஆண் குழந்தைகள் பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது. இதெல்லாம் நம்மளோட சமூகத்தில் இருந்து வந்தது, மறைஞ்சிக்கிட்டு வர்ற பதார்த்தம் இந்த உருண்டை. உப்பு சீடை இனிப்பு சீடைக்கு இதை செய்வாங்க. நான் செய்யறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கிறது போல் எனக்கு இந்த சீடை மேலே ஒரு பயம் சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது.